السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير. صدق الله العلي العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நம் அனைவரும் மீதும் வந்து சேரட்டுமா. நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழ வேண்டும், ஈமானோடும் இறை அச்சத்தோடும் வாழ வேண்டும் என்று ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட இருக்கின்ற வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித இனம் எப்படி வாழ வேண்டும், நிம்மதியான வாழ்க்கைக்கு நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற கருத்தில் சில வசனங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். உலகில் வாழக்கூடிய யாரும் யாருக்கும் அநீதி இழைத்துவிடக்கூடாது. ஒருவர் பிறருக்கு அநீதி இழைக்காமல் வாழ்ந்துவிட்டாலே, ஒவ்வொரு மனிதனும் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் பிறருக்கு அநீதி இழைக்காமல் வாழ்ந்து விட்டாலே ஒரு அமைதியான வாழ்க்கை எல்லோருக்குமே கிடைத்துவிடும். எனவேதான் குர்ஆனும் ஹதீஸும் பிறருக்கு அநீதி இழைப்பதை மிக கடுமையாக தடை செய்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்வதென்றால், பிறருக்கு அநீதி என்றால் அது மோமினாக இருந்தாலும் சரி, காபிராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒருவர் இன்னொருவருக்கு அநீதி இழைத்துவிடக்கூடாது. கூடுதலாக சொல்வதென்றால், இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு கவனம் எடுக்கிறது என்று சொன்னால், மனித இனம் மாத்திரமல்ல, மற்ற உயிரினங்களிடத்தில் கூட நாம் அநியாயம் செய்துவிடக்கூடாது. மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா என்கிற சஹாபி, அவங்க மதீனாவிலே ஒரு வீதியில் நடந்து செல்கிறார்கள். அப்படி நடந்து செல்கின்ற பொழுது சில வாலிபர்களை கடந்து செல்கிறார்கள். அந்த வாலிபர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கோழியை தூரமாக கட்டி வைத்து அதை இலக்காக வைத்து அம்பெறிகிறார்கள். உயிரோடு ஒரு கோழியை வச்சு அம்பெறிந்து விளையாடுகிறார்கள்.
இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வழியாக வருவதை பார்த்தவுடன் அந்த வாலிபர்கள் எல்லோருமே அந்த கோழியை அப்படியே போட்டு ஓடினாங்க. அது துடி துடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா பல அம்புகள் மேல பாய்ந்து உயிரோடு அது சித்திரவதை செய்யப்பட்டு துடி துடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காட்சியை கண்ட இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே அங்குள்ள மக்களிடம் கேட்கின்றார்கள், மன் ஃபஅல ஹாதா, இந்த அநியாயத்தை செஞ்சது யாரு? இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅன மன் ஃபஅல ஹாதா, இது போன்று பிற உயிரினத்திற்கு அநியாயம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மனிதனையும் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்துள்ளார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மன் மஸ்ஸல பில் ஹயவான் லஅன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் மஸ்ஸல பில் ஹயவான், யார் ஒரு உயிரினத்திற்கு சித்திரவதை செய்கின்றாரோ அதற்கு அநீதியிழைக்கின்றாரோ அவர்களை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள் என்கிற ஹதீஸ் புகாரியிலே பல்வேறு இடங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போ மற்ற உயிரினங்களாக இருந்தாலும் கூட அந்த உயிரினத்திற்கும் நாம் நம் மூலமாக அநியாயம் நடத்தக்கூடாது. ஒரு ஹதீஸ்ல சலஃப் சொல்லுவாங்க, மன் கத்தல உஸ்ஃபூரன் ஃபமா ஃபௌகஹா பிகைரி ஹக்கிஹா சஅலஹுல்லாஹு அன் கத்லிஹி. எந்த ஒரு மனிதன் இந்த உலகத்திலே ஒரு சிட்டுக்குருவியை கொலை செய்கின்றானோ அநியாயமாக, அல்லது அதை விட மிக சிறிய ஒரு உயிரினத்தை எந்த ஒரு மனிதன் அநியாயமாக கொலை செய்கின்றானோ சஅலஹுல்லாஹு அன் கத்லிஹி, அந்த கொலையை பற்றி அல்லாஹ் தஆலா அந்த மனிதனிடத்தில் மறுமையில் விசாரிப்பான். ஒரு சிட்டுக்குருவியை கொன்னா கூட அநியாயமா. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் வமா ஹக்குஹா, நியாயமாக கொல்லலாம், அநியாயமாக கொல்லக்கூடாதுங்கிறீங்க. அவங்க ஒரு உயிரினத்தை நியாயமாக கொல்லலாம் என்று விளங்குகிறது. ஒரு சிட்டுக்குருவியை எடுத்துக்கொள்வோம், அதை நியாயமாக கொள்றதுன்னா என்ன? அப்ப மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன் ததுபஹா ஃபதஅகுலஹா வலா தக்தஅ ரஅஸஹா ஃபதர்மிய பிஹா. ஒரு உயிரினத்தை சாப்பிடுவதற்கு ஹலாலான ஒரு உயிரினம், அதை நீங்க கொல்றீங்க அப்படின்னு சொன்னா அதை கொன்றால் அதை நீங்கள் சாப்பிடணும். சாப்பிடுவதற்காக அறுக்கப்படுமையானால் அது அநியாயமாக கொல்றது அல்ல. அதே நேரத்தில் ஒரு குருவியை அதை பிடிச்சி அது கழுத்தை திருகி தூக்கி எறிகிறது, இது அதுக்கு அநியாயம் பண்றது, நோயம் பண்றது, சித்திரவதை செய்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு உயிரினத்தை பிடிச்சி கழுத்தை திருகி போட்டு அதை தூக்கி எறிஞ்சிட்டு போறோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு உயிரினத்துக்கு அநியாயம் செய்வதுதான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மட்டுமல்ல, நாளைக்கு மறுமையில் அது குறித்து விசாரிக்கப்படுவான். ஏன் அதை கொண்டு நல்லா விசாரிப்பான். எறும்புவாக இருந்தால் கூட அந்த எறும்பை கூட அது வந்து கடிக்கிற ஒரு உயிரினம் தான். ஆனா அதை கூட நம்ம நம்ம உடலுக்கு தீங்கு ஏற்படுத்துமேயானால் எந்த உயிரினமாக இருந்தாலும், தேள் இருக்குது, பாம்பு இருக்குது, உயிர் அதாவது உடல் உடலுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடியது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை தாக்கலாம், மார்க்கம் அனுமதிக்கிறது. எது நம்மை தாக்குவது? உதாரணமாக எறும்பு எடுத்துக்கொள்வோம். எறும்பு வந்து அது நம்ம மேல ஊர்ந்து போகலாம், சில சமயம் கடிக்கலாம்.
அப்படி கரிக்கக்கூடிய எறும்பாக இருந்தாலும் கூட அதை எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தீயிட்டு அதை எரித்து கொள்ளக்கூடாது. தீயிட்டு எரித்து கொண்டால் அதற்கான மறுமையில கேள்வி உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பயணத்தில் இருக்கிறாங்க. அந்த பயணத்தில் இருக்கின்ற பொழுது அங்கே ஒரு எறும்பு புற்று இருக்கிறது. அந்த எறும்பு புற்று வந்து தீயிட்டு எரிக்கப்பட்டு விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, சொல்றாங்க, இன்னஹு லா யன்பகி லிஅஹதின் அன் யுஅத்திபு பிஅஸாபில்லாஹி அஸ்ஸ வஜல். உலகத்தில் எந்த ஒரு மனிதருக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனையை கொண்டு மற்ற உயிரினத்திற்கு தண்டனை கொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை. இந்த நெருப்பிட்டு தண்டித்தல் என்பது அல்லாஹ்வுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டது. நாளைக்கு மறுமையில நரகத்தில் அல்லாஹ் போடுறான், அது நெருப்பு தான். பாவிகளை நரகத்தில் போட்டு அல்லாஹ் தண்டிக்கின்றான். பிறகு அல்லாஹ் தஆலா மூமின்களாக இருந்தால் தண்டனைக்கு பிறகு மன்னித்து மீண்டும் சொர்க்கத்துக்கு அனுப்புகின்றான். ஆனால் அல்லாஹ் யாரை தண்டிக்க வேண்டும் என்று நாடுகிறானோ மறுமையில நரக நெருப்புல போடுவதாக குர்ஆன் சொல்கிறது, ஹதீஸ் சொல்கிறது. அப்ப நெருப்பிட்டு தண்டித்தல் என்பது அது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. அந்த அதிகாரத்தை மனித இனம் யாரும் கையில் எடுக்கக்கூடாது. இன்னஹு லா யன்பகி லிஅஹதின், யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை என்று மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி தபரானியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி இந்த உம்மத்துக்கு எச்சரிக்கை செய்வார்கள், யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. அப்படி அநியாயம் செய்ததுமேயானால் பாதிக்கப்பட்டவருடைய துஆ இருக்கின்றதே, அந்த துஆவுக்கு உடனடி அங்கீகாரம் உண்டு. உடனடி அங்கீகாரம் என்பதற்கு பொருள் என்னவென்றால், மௌத்துக்குள்ள இந்த பூமியிலே அதுக்கு அந்த துஆ ஏற்றுக்கொள்ளும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொல்லுவாங்க, ஸலாத்துல்லா துரத்து தஅவத்துஹும், மூன்று நபர்களுடைய துஆ அது மறுக்கப்படாது. அல் இமாமுல் ஆதில், ஒன்னாவது நீதமாக ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர், அவர் துஆ செஞ்சு அல்லாஹ் ஏற்றுக்குவான். இரண்டாவது வஸாயிமு ஹத்தா யுஃப்திர, ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை அல்லாஹ்விடத்தில் அவர் துஆ செய்தால் அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஒரு தஅவத்துல் மக்லூம், அநீதிழைக்கப்பட்டவனின் துஆ மூணாவது. இந்த மூன்று பேருடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான் என்று மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதோடு இன்னொரு ஹதீஸில சொல்றாங்க, இத்தகி தஅவத்துல் மக்லூம், அநீதிழைக்கப்பட்டவருடைய துஆவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபைன்னஹா லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாபுன், ஏனென்றால் அந்த துஆவுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் திரை இல்லை, எந்த திரையும் கிடையாது. அல்லாஹ் அந்த அப்படின்னா அர்த்தம், அல்லாஹ் அந்த துஆவை ஒரு அங்கீகரிப்பான் அர்த்தம், உலகத்திலே அங்கீகரிப்பான். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கூடுதலாக சொன்னா, அநீதிழைக்கப்பட்டவர் பாவியாக இருந்தாலும் கூட அந்த பாவி கையேந்தி பாதிக்கப்பட்டவராக இருந்து கையேந்தினாலும் அல்லாஹ் ஏற்றுக்குவான். ஹதீஸில் வந்து ஒயின்கான ஃபாஜிரன், அநீதிழைக்கப்பட்டவர் பாவியாக இருந்தாலும் சரியே, அந்த அநீதிழைக்கப்பட்டவன் துஆவுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஃபுஜூருஹு அலா நஃப்ஸிஹி, அவர் செய்த குற்றம் அவருக்கானது, அது அல்லாஹ்வுக்கு மத்தியில் உள்ளது.
அவர் மாறு செய்யறாரு, பாவம் செய்யறாருன்னா அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் மத்தியில உள்ளது, அதற்கான தண்டனை அல்லாஹ் தனியாக கொடுத்துருவான். ஆனால் அணி ஒரு பாவியாக இருந்தாலும் அவருக்கு நீங்கள் அநீதி செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் கூடுதலாக சொன்னா பாவி என்பதை தாண்டி காபிராக இருந்தாலும் கூட அநியாயம் செய்யக்கூடாது. காபிர்னா யாரு? அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர், எல்லோருமே காபிர் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தகி தஅவத்தல் மஸ்லூம், அநீதளிக்கப்பட்டவருடைய துஆவை பயந்து கொள்ளுங்கள். ஒயின்கான காபிரன், அந்த அநீதளிக்கப்பட்டவர் காபிராக இருந்தாலும் சரியே என்று மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணிதத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்கள்ல பல்வேறு ஹதீஸ்கள்ல இது அதிகமாக உணர்த்துறாங்க. ஒருவர் மற்றவருக்கு அநியாயம் செய்யாம வாழ்ந்துட்டாலே அந்த வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கைங்க. பல பேரோட துஆவை பெற்று வாழ்ற வாழ்க்கை. அடுத்தவங்களோட துஆவை பெறாவிட்டாலும் கூட துஆவை பெற்றுவிடக்கூடாது. ஒரு இடத்துல துஆ நமக்கு கிடைக்கல, குறைஞ்சபட்சம் அடுத்தவர்களிடமிருந்து சாபத்தை பத்துவாவை பெற்றுவிடாமல் வாழ்வது சிறந்த வாழ்க்கை. ஒரு சிறந்த முஸ்லிம் யார்? ஒரு பரிபூர்ணமான முஸ்லிம் யார்? மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகிறார்கள், அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர். அப்போ ஒரு சகோதரனிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், அது போன்றுதான் சில முஸ்லிமிடத்தில் நடக்க வேண்டும். லா யஸ்லிமுஹு, எனவே ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு அநியாயம் செய்ய மாட்டான். ஒலா யுஸ்லிமுஹு, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை கைவிட்டு விட மாட்டான். அவனுக்கு ஏதாச்சும் ஆபத்துன்னு ஆபத்து அப்படி விட்டுற மாட்டான், அவனுக்கு உதவி செய்வான். ஒமன் கான ஃபீ ஹாஜத்தி அபீஹி கானல்லாஹு ஃபீ ஹாஜத்திஹி, எந்த ஒரு முஸ்லிம் எந்த ஒரு முஸ்லிம் தனது சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய பணியில் இருக்கின்றானோ அல்லாஹு தஆலா அந்த முஸ்லிமுடைய முஃமினுடைய தேவையை நிறைவேற்றும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு முஸ்லிம், சிறந்த முஸ்லிம் யார்? எந்த முஸ்லிமும் பிற முஸ்லிமுக்கு அநியாயம் செய்யாமல் வாழ வேண்டும். அது அநியாயம் செய்தால் வாழ்ந்து விட்டாலே அது சிறந்த வாழ்க்கை. மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வாழ்க்கையில ஒரு உயர்ந்த பண்பு என்ன கேட்டீங்கன்னா இதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவா வந்து நம்ம அடுத்தவர்களுக்கு அநீதி இழைக்கின்ற பொழுது, பாவங்கள் அதிகரிக்கின்ற பொழுது, அப்ப இறை தண்டனை கோபங்கள் இறங்குகிறது. அந்த இறை தண்டனை கோபத்தை நம்ம போக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்திலே நாம் யாரிடத்துக்கு அநியாயம் செய்தோமோ அந்த மனிதன் மன்னிப்பு கேட்கணும். பொதுவாக ஹுகூக்குல்லான்னு ஒன்று இருக்குது, ஹுகூக்குல் இபாத் அப்படின்னு ஒன்று இருக்குது. இரண்டு வகையான கடமைகள் இருக்குங்க. அல்லாஹ்வுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், அடியார்களுக்கு அடியார்களிடம் பேண வேண்டிய கடமைகள், சில கடமைகள் எல்லாம் வச்சிருக்கிறான்.
அடியார்களுக்கு அந்த அடியார்களுடைய ஹக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுக்கு நம்ம வந்து அநியாயம் பண்ணிட்டோம், நல்லா பாதுகாக்கணும், அநியாயம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த அடியாண்ட மன்னிப்பு கேட்டு அவர் மன்னிச்சாதான் அல்லாஹ் மன்னிப்பான், இல்லை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒருவர் தப்பு செஞ்சிட்டாரு, அல்லாஹ்வுடைய விஷயத்தை ஒரு ஆள் குறை வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னா அது மன்னிக்கிற பொறுப்பு அல்லாஹ் வேலை வச்சிருக்கான். அவன் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். ஆனால் அடியார்களுக்கு ஒரு மனிதன் அநியாயம் செய்து விட்டால் அந்த அடியான் உலகத்துல மன்னி மன்னிச்சே ஆகணும். பாதிக்கப்பட்டவன் கையேந்தினா அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ஏற்றுக்கிறான், நான் வந்து அல்லாஹ் ஏற்றுக்கிறான். ஹதீஸ்ல வருதுங்க, அருவா பின்து உவை என்கிற ஒரு பெண்மணி, அருவா பின்து உவை, அந்த பெண்மணி என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி, அந்த சஹாபி மேல ஒரு வீண் பழி போட்டுட்டாங்க. அந்த பெண்மணி என்ன பழி போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண்மணிக்கு சொந்தமான நிலத்தை அவர் அபகரிச்சுட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பழியை போட்டார். பழியா சும்மா இல்லை, அதிகாரிகளிடத்துல ஆட்சியாளர்கிட்ட வழக்கு தொடுத்துட்டாங்க. அந்த நேரத்தில் ஆட்சியாளர் இருந்தவர் மர்வான் இப்னுல் ஹக்கம் என்பவர் ஆட்சியாளர். அப்ப மர்வான் இப்னுல் ஹக்கம் என்பவரிடத்துல அந்த பெண்மணி வழக்கு தொடுத்துட்டாங்க. வழக்கு தொடுத்த உடனே அந்த ஆட்சியாளர் சயீத் இப்னு ஸைத் சஹாபி அவர் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த சஹாபி அவர் அழைத்து விடுறாரு. வந்த உடனே சயீத் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப கோபிச்சு போய் நிற்கிறாங்க. ஆனா குந்து ஆகுது மின் அர்திஹா ஷைஅன் பஅதல்லதி சமிஅத்து மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடியாக ஒரு ஹதீஸை கேட்ட பின்பும் அடுத்தவங்களுடைய நிலத்தை நான் அபகரிப்பேனா? பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு ஹதீஸை நான் கேட்டிருக்கேனே, நேரடியாக கேட்டிருக்கேனே, அதை கேட்ட பின்புமா நான் அடுத்த ஒரு பெண்ணுடைய நிலத்தை நான் அபகரிப்பேன்? அந்த சஹாபி கொதிச்சுட்டு கேட்கிறான். நம்ம விசாரித்த மர்வான் இப்னு ஹக்கம் ஆட்சியாளர் சொல்றாரு, ஒமா சமிஅத்து மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஹதீஸை கேட்டீங்க? அதுக்கு அந்த சஹாபி சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு சொல்றாங்க, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மன் அகத ஷிப்ரன் மினல் அர்தி ஸுல்மன் துபிகஹு இலா சப்இ அர்தீன், எந்த ஒரு மனிதர் அடுத்தவருக்கு சொந்தமான நிலத்தில் வெறும் ஒரு ஜான் அளவுக்கு அபகரிக்கின்றாரோ, அதிகம்னா இல்லை, ஒரு ஜான், அடுத்தவருடைய நிலத்திலிருந்து ஒரு ஜான் யார் அபகரித்து விடுகிறாரோ, அநியாயமாக அபகரித்து விடுகிறாரோ, துபிகஹு இலா சப்இ அர்தீன், நாளைக்கு மறுமையிலே ஏழு பூமி அளவுடைய கழுத்திலே மாலையாக போடப்படும். ஏழு பூமி அளவுக்கு கழுத்துல மாலையை போட்ட மனசு எவ்வளவு வேதனைங்க. ஏழு பூமி அளவுக்கு கடுமையான ஒரு பாரத்தை ஒரு மனிதனுடைய கழுத்துல மாலையாக போட்டால் எவ்வளவு பெரிய வேதனை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்தவருக்கு சொந்தமான நிலத்தில் ஒரு ஜான் அபகரித்தால் கூட அநியாயமாக அல்லாஹ்வின் கடுமையான தண்டனை, அது நினைச்சு பார்க்க முடியல. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் நேரடியாக கேட்டு கேட்ட பின்பு இந்த பெண்ணுடைய நிலத்தை எனக்கு அபகரிச்சிருப்பேன்.
மர்வான் இப்னு ஹக்கம் உடனே சொன்னாங்கன்னா, நீங்க நபியினுடைய தோழர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நேரடியாக நீங்கள் ஹதீஸை கேட்டு இறை சொல்வது வாழக்கூடியவர். லா அஸ்அலுக பையினத்தன் பஅத ஹாதா, இதற்கு மேலும் நான் உங்களிடத்தில் எந்த ஆதாரத்தையும் கேட்கப் போவதில்லை, நான் ஆதாரம் கேட்க மாட்டேன். நபியினுடைய தோழராக இருக்கீங்க, இது குறித்த ஹதீஸை நேரடியாக கேட்டிருக்கீங்க, இறை அச்சத்தோட நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். உங்க மேல போடப்பட்ட இந்த வழக்கை அதற்கான ஆதாரத்தை நான் கேட்க மாட்டேன் என்று மர்வான் இப்னு ஹக்கம் சொன்ன பொழுது அங்கே சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப மனவேதனையில, என்ன ஊரு கூட பரவுது, அபகரிச்சுட்டாங்க, நிலத்தை அபகரிச்சுட்டாங்கன்னு, அது பெரிய கேவலம். அது அப்ப சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு மனவேதனையோடு அல்லாஹ்ட்ட முறையிடுறாங்க, அல்லாஹும்ம இன் கானத் காதிபத்தன் ஃபஅம்மி பஸரஹா, யா அல்லாஹ், இந்த பெண்மணி என் மீது பொய் சொல்லக்கூடியதாக இருந்தால் அவள் பார்வையை நீ பறித்துவிடு. ஃபஅம்மி பஸரஹா வக்துல்ஹா ஃபி அர்திஹா, அவன் சொந்த நிலத்தில் அவளை அவனை மூத்தாச்சு, அவங்க நிலத்துல அந்த பெண்மணி மூத்தா போகணும். எனக்கு கடுமையாக என்னை கேவலப்படுத்திட்டாங்க, மன உளைச்சல் உண்டாக்கிட்டாங்க என்று மன வேதனையோடு சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்க சபம் சாபம் பண்ணுவாங்க. வரலாற்றில் பதிவாகின்றது, உருவா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். ஃபமா மாத்தத் ஹத்தா தஹப பஸருஹா, அவங்க பார்வை பறிபோகித்தான் அந்த பெண்மணி மூத்த போனாங்க. பார்வை பறிபோனது மட்டுமல்ல, சும்மா பைனாஹிய தப்ஷீபி அரபிஹா, இது வகாத்தி ஃபி ஹுஃப்ரத்தின் ஃபமாத்தத். முதல்ல பார்வை பறிபோச்சு, அதுக்கு பிறகு அவங்களுக்கு சொந்தமான நிலத்துல அந்த பெண்மணி நடந்து போகும்போது ஒரு பெரிய பள்ளம் இருந்திருக்கு. அந்த பள்ளத்துல அந்த பெண்மணி கண் பார்வையில் இல்ல, விழுந்து அடிபட்டு மூதாவிட்டாங்க. இப்ப சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன துவா செஞ்சாங்க, அந்த துவாவை அல்லாஹ் அப்படியே இருக்கலாம். காரணம் என்ன கேட்டா, இந்த உலகத்திலே பாதிக்கப்பட்டவன் அவன் கையேந்தினான் என்று சொன்னால் அதற்கு எந்த மறுப்பும் இல்லை, எந்த திரையும் இல்லை. மாணவியர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த பாதிக்கப்பட்டவர் பா நல்லவராக அவங்க கூட பார்க்க தேவையில்லை, பாவியாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர் காபிராக இருந்தாலும் அவர் கையேந்திட்டார் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல அதற்கான முடிவை பார்க்காம மோத்து வராது. புகாரில் இடம்பெற்ற ஹதீஸ் நமக்கு சான்றா இருக்குங்க. அதுதான் சொல்ல வரோம், இந்த உலகத்திலேயே தந்த சம்பந்தப்பட்டவங்கள மன்னிப்பு கேட்டுறோம். நல்லா சொல்லுவாங்க, அத்தது குருவன மல் அத்தது குருவன மல் முஃப்லிஸ், திவாலானவர் யார் உங்களுக்கு தெரியுமா கேட்கிறாங்க. திவால்னா என்ன? நிறைய சொத்து இருந்து இல்லாம போறது. திவாலானவர்னா யாரு? மாணவி சரதாலயத்திலும் சகாபாக்கள் கேட்கிறாங்க. சகாபாக்கள் பதில் சொல்றாங்க, அது முஃப்லிசு ஃபீனா மல்லா திர்ஹம லஹு வலா மதாஅ. அல்லாஹ்வின் தூதரவர்களே, எங்களில் திவாலானவர் என்றால் யாருக்கு வந்து திர்ஹமே இல்லையோ, எந்த சொத்தும் இல்லையோ, எந்த பணமும் இல்லையோ, அவர்தான் திவாலானவர். என்ன இருக்கு என்ன இல்லாம போயிருவா, அழிஞ்சு போயிருமா இல்லையா, திவாலானவர். பெருமான செல்லப்பட்டு சொன்னாங்க, உண்மையான முஃப்லிஸ் அவர் கிடையாது. இன்னல் முஃப்லிஸ மின் உம்மத்தி யர்தி யௌமல் கியாமா பி ஸலாத்தின் வ சியாமின் வ ஸகாத்தின்.
உண்மையான முஃப்லிஸ் திவாலானவர் யார் என்றால், என் உம்மத்துல ஒருவர் நாளைக்கு மறுமையில வருவார், நிறைய தொழுகையோடு வருவார், நிறைய நோன்போடு வருவார், நிறைய ஜக்காத்தோடு வருவார், நிறைய நன்மை, நிறைய நன்மை. அவர் என்ன நினைச்சிட்டு இருப்பாரு, நம்ம நிறைய தொழுது இருக்கிறோம், நம்ம நிறைய நோன்பு வச்சிருக்கிறோம், நம்ம நிறைய ஜக்காத்து கொடுத்துருக்கிறோம், நமக்கு சொத்தம் தான் கிடைக்க போகுது, அல்லாஹ்வோட அருள் கிடைக்க போகுதுன்னு நம்பிக்கையில வந்துட்டு இருக்கிறாரு. அப்படி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை குறித்து சொல்றாங்க, வ யஅதி கத் ஷத்தம ஹாதா வ கதஃப ஹாதா வ அகல மால ஹாதா வ சஃபக தம ஹாதா வ ضرப ஹாதா. இந்த மனிதர் நாளை வருவார், இந்த உலகத்தில் அவர் ஒரு மனிதனை திட்டி இருப்பார் அநியாயமாக, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் மீது அநியாயமாக அவதூறு சொல்லியிருப்பார், இந்த உலகத்திலே அந்த மனிதர் ஒரு மனிதனுடைய பொருளை அநியாயமாக சாப்பிட்டிருப்பார், இந்த உலகத்திலே அந்த மனிதர் அடுத்தவனை அநியாயமாக ரத்தம் ஓட்டியிருப்பார். ஆனா நிறைய தொழுதிருப்பார், நிறைய தொழுதிருப்பார், நிறைய நோன்பு வச்சிருப்பார், நிறைய ஜக்காத்து கொடுத்திருப்பார். ஆனா இந்த உலகத்துல இந்த மாதிரி அடுத்தவருக்கு அநியாயம், அடுத்தவனை திட்டுறது கூட, அவதூறு சொல்றது கூட, அடுத்தவங்க பொருளை சாப்பிடுறது எல்லாமே பெரும் பெரும் குற்றம். இவன் நன்மையோடு வரானா? இப்ப மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்ப யுசி ஹாதா மின் அப்ப யுத்தா ஹாதா மின் ஹஸனாத்திஹி வ ஹாதா மின் ஹஸனாத்திஹி. பாதிக்கப்பட்டவனுக்கு இவன் நிறைய தொழில்கள் என்ன பார்த்தீங்கன்னா அவன் தொழில்கள் நன்மை எடுத்து வழங்கப்படும். திட்டவன் திட்டப்பட்டவன் அவனுக்கு திட்டி அவனுக்கு நன்மை கொடுக்கப்படும். அவதூறு சொல்லப்பட்டவனுக்கு அவதூறு சொன்னா பார்த்தீங்கன்னா அவன் நன்மை அவதூறு சொல்லப்பட்டவனுக்கு கொடுக்கப்படும். உலகத்தில் அநியாயம் அநியாயம் நடந்திருக்கு அந்த மனிதனுக்கு. ஒரு மனிதனுடைய சொத்தை அபகரிச்சுட்டாங்க, அநியாயமா சாப்பிட்டாங்கன்னா அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு பாதித்தவனுடைய அந்த தொழுகையுடைய நன்மை, நோ நோன்பினுடைய நன்மை, ஜக்காத்து நன்மை எடுத்து வழங்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கடைசியில ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இப்படி எல்லாம் கொடுத்து கொடுத்து ஃபஇன் ஃபனியத் ஹஸனாத்துஹு கப்ல அன் யுக்தாமா அலைஹி உகித மின் கதாயாஹும் ஃபதுரிஹத் அலைஹி. அந்த மனிதன் நிறைய அநியாயம் செஞ்சு நிறைய அநியாயம் செஞ்சு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எந்த அளவுக்குன்னா அவனுடைய நன்மைகள் ஃபுல்லும் அழிந்து போய் இன்னும் பாக்கி இருக்கிறது அவன் செஞ்ச அநியாயம் என்றால் பாதிக்கப்பட்டவனுடைய பாதிக்கப்பட்டவனுடைய பாவ சுமைகள் கூட அநியாயம் செஞ்ச தலையில போடப்படும் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப எந்த நன்மைகள் இருந்தாங்க? நிறைய தொழுகை, நிறைய நோன்பு, நிறைய ஜக்காத். அப்ப அநீதளிக்கப்பட்டவர் வந்து நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகின்ற பொழுது, நாளைக்கு மறுமையில வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு சூழல் ஒரு மனிதனுக்கு ஏற்படுமையானால் அத்தனை நன்மைகளையும் அவன் இழந்து நிற்பானேயானால் கடைசியான நிலைமை என்ன சொல்லுங்க? எதுவுமே இல்லை, நன்மை உள்ள போச்சு. பாதிக்கப்பட்டவன் இன்னும் நிறைய இருக்கிறாங்க, கொடுக்க நன்மை இல்லை, அவனுடைய பாவ சுமை ஏற்கனவே அவன் பாவம் செஞ்சிருக்கிறான், அவனுடைய பாவ சுமை சேர்த்து தலையில போடப்படுது என்றால் இவனுடைய நிலைமை என்ன? மாணவி செல்லாசன் சொல்றாங்க, சும்மா சூரியஹத்தின் நார், சும்மா துரிஹத்தின் நார், பின்பு அந்த மனிதன் நரகத்தில் தான் தூக்கி எறியப்படுவான்.
என்ன சொல்ல வராங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொன்னா, உலகத்துல யாரையுமே அநியாயமா திட்டி திட்ட கூட செய்யக்கூடாது. இன்னைக்கு சர்வசாதாரணம் ஆகி போச்சு. சர்வசாதாரணமா அடுத்தவங்களை திட்டுறது, அதிகமா பேசுறது, இது இன்னைக்கு ஒரு இன்றைய ஜென்ரேஷன் ஒரு பெரிய ஒரு பெரிய கலாச்சாரம் ஆகி போச்சு. ஒரு காலத்துல திட்டுறது பெரிய அசிங்கங்க, திட்டுறது பெரிய அசிங்கம். அவன் பார்த்தாலே அசிங்கமா பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு அது வந்து ஃபேஷனா மாறிட்டு இருக்கு. மாணவி சலாசம் யாருங்க? நமக்கு அழகிய முன்மாதிரி யாரு? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு அழகிய முன்மாதிரி யாரும் தானே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அவர்கள் தானே பின்பற்றப்படுவதற்கு முழு தகுதியான ஒரு இறை தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய அவங்களுடைய தன்மை என்னங்க? லம் யகுன் ஃபாஹிஷன், மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருவருப்பாக பேச மாட்டார், அசிங்கமா பேச மாட்டார். இது பெருமானார் ஸல்லல்லாஹு குணங்க. இது எத்தனை எத்தனையோ எத்தனையோ பாதிப்பு மாணவிதான் வந்து வந்திருக்குங்க. எத்தனையோ பேர் அடிச்சிருக்கிறாங்க, துன்புறுத்தி இருக்கிறாங்க, நபியை நபியை மண்ணள்ளி போட்டிருக்கிறாங்க, முகத்துல காரி குத்தி இருக்கிறாங்க, நிறைய நடந்திருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில சோதனைகள். ஏதாவது ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வரலாறுல ஸல்லல்லாஹு அசிங்கமா பேசுனாங்கன்னு ஒண்ணு பார்க்க முடியலைங்க. வாழ்க்கையை முழுவதும் தேடி பார்க்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, தன் வாழ்நாளில் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருவருப்பாக அதிகமாக பேசியதே இல்லை. இன்னும் கூடுதல் தகவல் சொல்வதாக இருந்தால், பல யூதர்கள் பல யூதர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் கொண்டதற்கு அடிப்படை காரணமே இந்த குணம். நபி ஸல்லல்லாஹு பார்க்கிறார், கண்ணால பார்க்கிறார், வார்த்தை வாயில ஒரு கெட்ட வார்த்தை வரலையேன்னு பார்க்கிறாங்க, ஒரு அசிங்கமான வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு வாயிலிருந்து வரலையே பார்க்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு போறாங்க. இவ்வளவு உயர்ந்த பண்பா, இவ்வளவு உயர்ந்த ஒரு மனிதராக. அதுவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த பண்பு. புகாரில பாருங்க, முஸ்லீம் எடுத்து பாருங்க, பல்வேறு இடங்கள்ல இந்த பண்பை பற்றி பல சஹாபாக்கள் குறிப்பிடுறாங்க. அப்போ நம்ம நம்ம நாவிலிருந்து கூட யாரையும் இந்த அசிங்கமா பேசிடக்கூடாது. திட்டுறது இன்னைக்கு சர்வசாதாரண கலாச்சாரம், அசிங்கமாக பேசுறது சர்வசாதாரணமான கலாச்சாரம் என்று மாறிப்போன அந்த காலகட்டத்திலே இஸ்லாம் என்பது கியாமத் வரைக்கும் ஒன்றுதான். இது தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை தான் பின்பற்றப்படுவது தகுதியான வாழ்க்கை. அழகிய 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 பின்பற்றப்படுவதற்கு தகுந்த போற்றுதலுக்குரிய ஒரு நதி, ஒரு நல்ல வழி என்றால் அது மாணவி வழிதான், நபி வழிதான். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதாவது எனக்கு என்ன நிலைமை நான் சொல்ல வரேன், நம்ம எப்படி நம்மளை நம்ம மாற்றிக்கணும். ஹதீஸ்களை கேட்பதன் மூலமாக ஒரு சிறந்த காலங்கள் வருகிறது, ரமதான் போன்ற காலங்கள் வருகிறது, எத்தனையோ செய்திகள், நல்ல செய்திகளை காதில் கேட்கின்றோம். அதன் மூலமாக நம் இதயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, எப்படி மாற்றிக்கொள்வது, அதுக்கான வழியை சொல்றேன். இப்போ ஒரு பெண்மணியை பற்றி சலாஹம் சொல்றோம், சலாஹ் அவங்க சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுதுன்னா, அவங்க வந்து அதிகமாக நோன்பு வைக்கிறாங்க, அதிகமாக தொழுகிறாங்க, இரவு கூட நின்று நின்று வணங்குறாங்க, ரொம்ப சொல்லப்படுது. ஆனால் அந்த பெண்மணி பக்கத்து வீட்டார்களுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க.
கலிதாசன் சொல்லப்படுது. நல்ல வணக்கம். சஹாபாக்கள் புகழ்ந்து பேசுறாங்க அந்த பெண்மணி. வணக்கம்னு அவ்வளவு வணக்கம். இரவு பார்த்தா எப்ப பார்த்தாலும் மனம் குருவுறது, அதிக அதிகமாக நோன்பு வைக்கிறது, தான தர்மங்கள் அதிகமாக பண்றாங்க. ஆனா பக்கத்து வீட்டார்களுக்கு துன்பம் பண்றாங்க, துன்புறுத்துறாங்க, அநியாயம் பண்றாங்க. இப்ப மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா, அப்ப அந்த பெண்மணிக்கு நரகம் தான். அடுத்தவரை துன்புறுத்துறது இருக்கலாங்க, துன்புறுத்தினா பாதிக்கப்பட்டவர் மன்னிக்கணுமா இல்லையா? நாளைக்கு நன்மை போயிருமே. ஹதீஸ்ல வருது, யாரை திட்டுறோமோ யாரை அநியாயம் பண்றோமோ இங்க நன்மை அங்க போயிருமே. இப்போ அல்ல பா அதுதான் சலாசம் எச்சரிக்கிறான். அப்போ அந்த பெண்மணிக்கு நரகம் தானே கிடைக்கும் அப்படின்னா. இன்னொரு பெண்மணியை பற்றி பேசப்படுதுங்க. அந்த பெண்மணியெல்லாம் தப்பு செய்யற பெண்மணி, பாவம் செய்யக்கூடிய பெண்மணி. ஆனா பாவம் செய்யக்கூடிய பெண்மணியாக இருந்தாலும் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவங்க மூலமா தொந்தரவே வராங்க. அதாவது மனித இனத்திற்கு மற்ற மக்களுக்கு அநியாயம் இல்லை, அல்லாவுக்கும் அந்த பெண்மணிக்கும் உள்ள அந்த செயற்பாடுகள் போல இருக்குது. அதுதான் ரெண்டா பிரிக்கிறாங்க சட்ட வல்லுநர்கள். ஹுகூக்குல்லா ஹுகூக்குல் இபாத். ஹுகூக்குல்லான அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமை. அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்குமே, ஏன்னா இறைவன் கருணையாளன், இறைவன் நாடினால் மன்னிச்சிருவான். ஆனா உலகத்தில் உள்ள மற்ற மக்களுக்கு அநியாயம் செய்யும் போது அந்த ஹுகூக்குல் இபாத் அடியார்களுக்கான கடமை. அதுல மக்கள் ரொம்ப கவனமா பேசுறதா இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் யாருக்கும் அநியாயம் செஞ்சிடக்கூடாது. இப்போ அந்த பெண்மணி தவறு செய்ய ஒரு ஒரு பாவம் செய்யக்கூடிய பெண்மணியாக இருந்தாலும் யாருக்கும் அநியாயம் செய்யணும். அப்ப மாணவி கலாச்சாரம் அப்படியே அந்த பெண்மணிக்கு சொர்க்கம் தான். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறைபாடு இருக்கிறதுனால இறைவன் தான் மன்னிப்பான் தானே, யாருக்கு அநியாயம் செய்யல தானே. அப்ப இறைவனுடைய நாட்டத்தில் உள்ளதுங்க மன்னிச்சா மன்னிச்சிருவான், சொர்க்கம் கிடைச்சிருக்கும். இவங்க பெண்மணிக்கு நரகத்துக்கு வேலை இல்லைங்கிறாங்க மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைவன் கருணையாளர். இந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் எவ்வளவு நன்மைகள் செய்தாலும், எவ்வளவு தொழுதாலும், எவ்வளவு நோன்பு நோற்றாலும், எவ்வளவு ஜக்காத்து வழங்கினாலும், எவ்வளவு தான தர்மங்கள் செய்தாலும், என்ன பிற வணக்கங்கள் எவ்வளவு செய்தாலும், குர்ஆன் ஓதினாலும், நம்ம இப்படி நினைச்சிடக்கூடாது. நம்ம நிறைய நன்மைகளை குமிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், நாளைக்கு மறுமையில டைரக்டா சொர்க்கத்துக்கு போயிடுவோம்னு நினைச்சிடக்கூடாது. ஒரு விஷயத்துல எச்சரிக்கை கவனமா இருக்கணும். எந்த விஷயத்துல? நம் மூலமாக பிறர் பாதிக்கப்படாமல் இருக்கிறார்களா? நாம் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருக்கின்றோமா? நம் நாவல் மூலமாக, கையின் மூலமாக, எதன் மூலமாகவும் பிறருக்கு நாம் தொந்தரவு கொடுக்காமல் இருக்கின்றோமா? அப்படி வாழ்ந்தோமையால் அது சிறந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தான் நிம்மதியான வாழ்க்கை. யாராவது நம்ம திட்டுவாங்களா? அப்படி வாழ திட்டுவாங்களா? யாருடைய நாவலாவது பத்துவா கிடைக்குமா? கிடையாதுங்க. பெரும்பாலும் நான் இப்படி வாழ்ந்தா சொல்றேன், யாருக்குமே அநியாயம் செய்யாம, யாருக்குமே அநியாயம் ஒரு மனிதன் நல்ல முறையில வாழ்றாருன்னு சொன்னா துவா தான் கிடைக்கும், துவா தான் கிடைக்கும். மௌத்தா போனவர்களுக்கும் துவா கிடைக்கும். மௌத்தா போனவர்களுக்கும் அந்த அந்த ஜனாதாவை கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மக்களும் துவா செய்வாங்க.
நம் வாழ்ற வாழ்க்கை தாங்க. அந்த வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக இருக்குமே. ஆனால் உயிரோடு வாழும்போதும் பிறருடைய துவா கிடைக்கும், மௌத்தாகி நம்மளை தூக்கிட்டு போகும்போதும் துவா கிடைக்கும், கபூர்ல போய் அடக்கம் செய்யப்பட்ட பிறகும் துவா கிடைக்கும். உலகத்தில் வாழும்போது அநீதியிலிருந்து வாழ்ந்துட்டோம், நல்லா பாதுகாக்க வேண்டும். பிறருக்கு அநீதியிலிருந்து வாழ்ந்து விட்டோமையானால் உலகில் வாழும்போதும் பத்துவா, ஜனாதா தூக்கிட்டு போவாங்க பார்த்தீங்கன்னா அப்பவும் பத்துவா தான். ரெண்டு பேர் நாலு பேர் பேசும்போது பேசுவாங்க, ரொம்ப மோசம் பண்ணிட்டாருப்பா சொல்லுவாங்களா இல்லையா, ரொம்ப அநியாயம் பண்ணிட்டாருப்பா சொல்லுவாங்களா இல்லையா. அது நபி காலத்திலே நடந்திருக்குங்க. நபி சொல்லாத காலகட்டத்தில் அது நடந்திருக்கு. ஜனாதா தூக்கிட்டு போகும்போது ரொம்ப அந்த ஜனாதா தூக்கிட்டு போனாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, அப்படியா இவருக்கு நரகம் அப்படின்னா. ஒரு ஜனாதா புகழ்ந்துட்டே போறாங்க, சொல்லாங்க இவருக்கு சொர்க்கம் அப்படின்னா. புகாரில் வந்து அடித்து சொல்றாங்க. இது ஏன் சொல்ல வரேன்னா, நாம் வாழும்போது அடுத்தவர்களுக்கு நல்ல முறையில் வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, நாம் வாழும் போதும் உயிரோட வாழும்போதும் துவா கிடைக்கும், நம்ம தூக்கிட்டு போகும்போதும் துவா கிடைக்கும், நம்மளை அடக்கம் செய்யப்பட்ட பிறகு துவா கிடைக்கும். அல்ல பாதுகாக்கணும். நேர் மாற்றமான உலகத்தை வாழ்ந்து விட்டோமையானால் வாழும் போதும் பத்துவா, தூக்கிட்டு போகும்போதும் பத்துவா, அடக்கம் செய்யப்பட்ட பிறகு பத்துவா. எந்த வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை? நம்ம சிந்திச்சு பார்ப்போம், எந்த வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை? பிறருடைய துவா வாங்குறது அதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை, சிறந்த வாழ்க்கை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கும் அநீதியிழைக்காமல் எல்லோருடைய துஆவையும் பெற்ற சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று உத்தரவிட்டார்களோ விரும்பினார்களோ அவ்வாறு வாழக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்தெந்த காரியங்களை தடுத்தார்களோ வெறுத்தார்களோ அது போன்ற காரியங்களை விட்டும் விலகி நடக்கும் நற்பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்து அன்புரிவானாக. வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.